அனைவருக்கும் வணக்கம். இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி, திதி அமாவாசை, நட்சத்திரம் பூரம், சந்திராஸ்ம நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். இன்றைய நாள் சிறப்பு மாவுளி அமாவாசை. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆசி பெறும் நாளாகும். மேசராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யவும். கன்னி ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துலா ராசி நேயர்களே லாபம் பெறும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மகர ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கும்பராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மீன ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன்.